கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை புலம்பல் 3ஆம் அதிகாரம் 27, 28 வசனங்கள். தன் இளம் பிராயத்தில் நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது, அவரே அதை தன்மேல் வைத்தார் என்று அவன் தனித்திருந்து மௌனமாயிருக்க கடவன். இளம் பிராயத்தில் நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது. அன்பானவர்களே, மனிதனுடைய வாழ்க்கை, அந்த வாழ்க்கையின் காலங்களை 2, 3, 4 பிரிக்கிறார். குழந்தை, சிறுவன், வாலிபன், வயதானவன் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. இப்போ இந்த சிறு வயதிலும் குழந்தைய பருவத்திலையும் நம்ம எதையும் சுமக்க முடியாது, எதை குறிச்சும் திட்டமிடல் பண்ண முடியாது, எதை குறிச்சும் நாம் கஷ்டப்பட முடியாது. அதே போல் முதிர் வயதிலையும் நமக்கு நாம் போய் வேலை செய்ய முடியாது, கஷ்டப்பட முடியாது. நாம் ஓய்வில் இருக்கணும். ஏன்னா உடம்பெல்லாம் தளர்ந்து போயிடும். அதுக்காக இவர் என்ன சொல்கிறாருன்னா, இளம் வயதில், அதாவது வாலிப வயசில் ஓடுற பாம்பை குதியங்காலில் ஓடி முதிக்கிற வயது அப்படின்னு சொல்லுவான். அப்போ வாலிபன் என்பவன் பலவான் கையில் உள்ள அம்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஒரு வில்லில் அம்பை வச்சு எய்தோம்னா எவ்வளோ வேகமாக போகுமோ அவ்வளவு வேகமான வாழ்க்கை, அவ்வளோ வேகமான ஓட்டம், அவ்வளவு வேகமான செயல், அவ்வளவு விவேகமான செயல் இருக்கும். யாருக்கு? வாலிபனுக்கு. அந்த இளம் வயசில். இங்கே சொல்கிறாரு, அந்த இளம் வயதிலே நுகத்தை சுமப்பது நல்லதுங்கிறார். நுகம்னா பாரம், நிறைய பாரம் இருக்கும். குடும்ப பாரம் இருக்கும், வேலைக்கான பாரம் இருக்கும், அலுவலக பாரம் இருக்கும், திருச்சபை பாரம் இருக்கும். இதையெல்லாம் இளம் வயசில் நீங்கள் சுமக்கிறது நல்லதுங்கிறார். பெருசாக நம்ம ஒரு அதாவது ஒரு 25 வயசுலேருந்து ஒரு 50 வயதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணிடுறோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு திட்டமிடல் வேணும். நிறைய விஷயங்களை நாம் அதை தவறி போய் கடைசி காலங்களில் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். நான் உள்பட சொல்கிறேன். ஏன்னா நமக்கு அந்த வேதத்தை வாசிக்க வாசிக்க இந்த வேதத்தின் வார்த்தைகளை உள்வாங்கினதுக்கு பிறகுதான் இப்படிப்பட்ட அறிவுரைகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதே, நாம் இதை பார்க்காம விட்டுட்டோமே அப்படிங்கிற வேதனை எல்லாருடைய மனசுக்குள்ள இருக்குது, எனக்குள்ளேயும் இருக்குது. என்னுடைய அனுபவத்திலிருந்து தான் நான் சொல்கிறேன். இளம் வயதில் நாம் என்ன பண்ணணும்னா எல்லா பாரங்களையும் சுமக்கணும். என்னென்ன பாரம் நமக்கு இருக்குது? குடும்ப பாரம். நம்ம அப்பா அம்மா வயசான காலத்தில் அவங்கள நாம தான் வச்சு பாதுகாக்கணும். அதுக்கு நாம் என்ன செய்யணுமோ அதை நாம் என்ன பண்ணணும், சேமித்து வைக்கணும், செஞ்சு வைக்கணும். நம்மை நம்பி வந்திருக்கிற நம்முடைய மனைவிக்கு நாம் என்ன செய்யணும், அதை சேமித்து வைக்கணும். நாம் பெற்றெடுத்திருக்கிற பிள்ளைகள் பிற்காலத்தில் நல்ல ஒரு அவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும், அவங்களுக்கு நல்லா படிக்க வைக்கணும், அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த பொறுப்பும் நமக்குள்ளே இருக்குது. ஆக நம்ம பெற்றவங்களை நாம் பார்க்கணும், அப்படி ஒரு பொறுப்பு. நம்ம நம்பி வந்த நம்முடைய மனைவி குடும்பத்தாரை நம்ம பார்க்கணும், அதுவும் ஒரு பொறுப்பு. நாம் பெற்றெடுத்திருக்கிற பிள்ளைகளை ஒரு நல்வழிப்படுத்தி அவர்களை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், அது ஒரு பொறுப்பு. அப்போ இந்த மூன்று பாரங்களும் நமக்கு நுகமாக இருக்குது, ஒரு நம்ம சுமக்கக்கூடியதாக இருக்குது, பாரமாக இருக்குது. இந்த பாரத்தை இளம் வயதிலேயே சுமந்துருங்கிற. நீங்கள் உடம்புல நல்ல ரத்தம் ஓடுறப்ப, நல்ல ஓடி ஆடி உழைக்கிறப்ப, நல்ல உங்களால் கஷ்டப்பட முடியுங்கிறப்ப, எவ்வளோ தூரத்துக்கு வேணாலும் பயணிக்க முடியுங்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த பாரத்தை சுமத்துங்க. அப்போ நீங்கள் சுமக்க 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 இதெல்லாம் உங்களுக்கு நல்ல சுமைகளாக தெரிகிறப்ப நீங்கள் தனிமையாக உட்காந்து ஆண்டவரோட சமூகத்தில், கர்த்தரே நீங்கள் தான் எனக்கு இந்த பாரத்தை கொடுத்துருக்கிறீங்க, ஏன்னா நான் முதிர் வயதிலே இந்த பாரத்தை சுமக்க முடியாது. வயதான காலத்தில் நாம் தளர்ந்ததற்கு பிறகு இப்படிப்பட்ட பாரங்களை நாம் சுமக்க முடியாது, சம்பாதிக்க முடியாது, சேமிக்க முடியாது, இதெல்லாம் எதுவும் முடியாது. அதனால் இளம் வயதிலேயே அந்த பாரத்தை சுமந்து விடுங்கள், அந்த நுகத்தை சுமந்து கொள்ளுங்கள், அது ரொம்ப நல்லது. இது கர்த்தர் அனுமதிச்சிருக்கிறாருன்னு நினச்சிக்கங்க. கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. ஏன் கொடுத்தார் அப்படின்னா, முதிர் வயதில் நாம் தளர்ந்து உட்கார்ந்து இருக்கிறப்ப நாம் எந்த விதத்திலையும் பாதிக்கப்பட்டக்கூடாது. அதுக்காக நாம் ஓடுகிற வயதில், சம்பாதிக்கிற வயதில், நம்ம திரைகளில் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொல்லுவாங்க, எவ்வளோ தூரம் வேணாலும் போய் கடுமையாக உழைச்சி சம்பாரித்து இந்த பொறுப்புகளை எல்லாம் நிறைவேற்றுவது நல்லது அப்படிங்கிறார். இந்த பொறுப்புகளை நீங்கள் ஏற்றுக்கொள்வது நல்லது அப்படிங்கிறார். அன்பானவர்களே, அருமையான வசனம். வாலிப பிள்ளைகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான வசனம். என்ன சொல்கிறார் பாருங்க, நீங்கள் இளம் பிராயத்தில் இந்த நுகத்தை, இந்த பாரங்களை எல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதை சரிப்படுத்துவது மனிதனுக்கு நல்லது. ஏன்னா கர்த்தரே இந்த நுகத்தை உங்கள் மீது சுமத்துகிறார். எதுக்காக? முதிர் வயதில் நாம் தளர்ந்து போன நாட்களில் நாம் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக. அன்பானவர்களே, இளம் வயதில் ஒருவேளை நாம் வயசானவங்களாக இருக்கலாம், நம்முடைய பிள்ளைகள் இளம் வயதில் இருக்கிறப்போ, நம்முடைய நண்பர்களோட பிள்ளைகள் இளம் வயதில் இருக்கிறப்போ, நம்முடைய சகோதரரோட பிள்ளைகள் இளம் வயதில் இருக்கிறப்போ, இப்படிப்பட்ட வார்த்தைகளை அவர்களுக்கு சொல்லி இப்படிப்பட்ட வார்த்தைகளை அவர்களுக்கு எடுத்து காண்பித்து இதில் இருக்கக்கூடிய நன்மை என்ன என்பதை அவர்கள் உணரும்படியாக அவர்களுக்கு நாம் செய்கிறப்போ நிச்சயமாகவே கர்த்தர் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். ஏன்னா இந்த நுகம் நமக்கு நல்லது. முதிர் வயதில் ஆண்டவர் நமக்கு என்ன நுகத்தை கொடுப்பார்னா, இப்படிப்பட்ட பொறுப்பான வார்த்தைகளை வாலிப பிள்ளைகளுக்கு போய் சொல்லணுங்கிற நுகத்தை தான் நம்ம மீது வைப்பார். அன்பானவர்களே, இளம் வயதில் எப்பேற்பட்ட பாரத்தையும் சுமப்பது நல்லது. அது கர்த்தர் உங்களுக்கு அனுமதித்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. இளம் வயதிலே நாங்கள் எப்பேற்பட்ட பாரமாக இருந்தாலும் அதை சுமப்பது நல்லது என்று நீர் சொல்லியிருக்கிறீர். ஏனென்றால் இளம் வயதிலே எல்லாவற்றையும் செய்வதற்கு உடம்பிலே வலிமை, மனதிலே வலிமை இருக்கிறபடியினாலே அந்த பாரங்களை எல்லாம் சுமந்து தீர்க்க முடியும் என்கிற அந்த நம்பிக்கை எங்களுக்குள்ளே வளர்வதற்காக இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீர் கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இப்படிப்பட்ட நுகத்தையும் நீர் கொடுத்திருக்கிறீர், பாரத்தையும் நீரே அனுமதித்திருக்கிறீர் என்பதை விசுவாசித்து அதில் நாங்கள் வெற்றி பெற கர்த்தர் நீங்கள் கிருபை பாராட்டுங்க. வாலிப பிள்ளைகள் தங்கள் வாலிப நாட்களை வீணடித்து விடாதபடிக்கு கடுமையாய் உழைத்து சம்பாதித்து தன் வாலிப நாட்களிலே முதிர் வயதுக்கு தேவையானவதை சேமித்து வைக்க நீங்கள் கிருபை பாராட்டு. உங்கள் இரக்கமும் உங்கள் அன்பும் உங்கள் வசனமும் எங்களை வழி நடத்தட்டும். உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.